الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. அளவற்றல்லாலும் நிகற்றன்புடையமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலவாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள், தபே தாபிஈன்கள், அஇம்மாக்கள், முஹத்திஸீன்கள் மற்றும் எங்கள் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. கணித்துக்கூறிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நாம் புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் நோன்பு வைத்தவர்களாக, அல்லாஹுடைய அருளை தேடியவர்களாக நாம் இங்கு இணையதளத்தில் மார்க்க கல்வியை கற்பதற்காக ஒன்று திரண்டிருக்கின்றோம். ஆக இந்த அமலுக்கும் ஏனைய எல்லா அமல்களுக்கும் அல்லாஹு தஆலா ஈருலகிலும் சிறந்த நன்மையும் அஜரையும் கொடுத்தருள்வானாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நம்முடைய பாடங்கள் நாம் அறிந்திருப்போம். அல்லமனி அல் உஷ்ருல் அஹீர், திருக்குர்ஆனுடைய கடைசி 3 ஜுசுகள் எனக்கு கற்றுக் கொடுத்தவை. ஆக இதுவரை நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவும் மற்றும் சூரத்துல் முஜாதிலாவை நாம் பார்த்தோம். இன்று இன்ஷா அல்லாஹ் 2 சூறாக்களை பார்க்க முயற்சிப்போம். சூரத்துல் ஹஷர் மற்றும் சூரத்துல் மும்தஹினா. அன்புக்குரியவர்களே, நாம் முன்கூட்டி அறிந்திருப்போம், இந்த பாடம் மற்றும் இந்த புத்தகம் முழுக்க முழுக்க இதை கொண்டு நாம் தர்பியத் பெறுவதற்காகவும் நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்வதற்காக தான் நாம் இங்கு இந்த பாடத்தை நாம் படிக்கின்றோம். இந்த பாடம் தஃப்சீர் அல்லது விளக்க உரை கிடையாது. மாறாக ஒவ்வொரு ஆயத்தையும் நமக்கு இந்த ஆயத்து என்ன கற்றுத் தருகின்றது, நாம் ஒவ்வொரு நேரத்தில் தொழுகையிலும் மற்ற குர்ஆனுடைய திலாவத் செய்வதும் பொழுது, படிக்கும் பொழுது அது நமக்கு என்ன கற்றுத் தருகின்றது என்ற விஷயங்களை தான் நாம் இங்கு அறிய ஆவலாக இருக்கின்றோம். ஆக வாருங்க, சூரத்துல் ஹஷரை பார்க்கலாம். சூரத்துல் ஹஷர் 59வது சூறாவாக இருக்கின்றது. குர்ஆனில் மதனி சூறாவாக இருக்கின்றது. மதீனாவில் இறக்கப்பட்டது. 24 ஆயத்தை கொண்டதாக இருக்கின்றது. ஹஷ்ர் என்பது ஒன்று திரட்டுதல், ஒன்று திரட்டக்கூடிய அந்த நாள், அதை பற்றி சொல்லப்படுகின்றது. குறிப்பாக அல் ஹஷ்ர் என்பது மறுமை நாளுடைய மற்ற பெயர்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆக இதற்கு முசப்பிஹாத்தும் என்று சொல்லப்படும். இந்த சூறாவுக்கு முசப்பிஹாத் என்றும் சொல்லப்படும். ஏனென்றால் குர்ஆனில் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்த வண்ணமாக ஆரம்பிக்கக்கூடிய சூறாக்களை முசப்பிஹாத் என்று கூறுவோம். அப்போ இந்த சூறாவும் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்திய வண்ணமாகவும், மக்கள் என்னென்ன அல்லாஹ்வை பற்றி அவதூறு சுமத்துகின்றார்களோ, அல்லாஹுக்கு புதல்வன் இருக்கின்றான், அல்லாஹுக்கு மகன் மற்றும் அவருக்கு உறவுகள் இருக்கின்றது என்று, அல்லாஹ்வுக்கு இணை துணை இருக்கின்றது என்று மக்கள் கூறக்கூடிய விஷயத்திலிருந்து அல்லாஹ் தூய்மையானவன், பரிசுத்தமானவன் என்ற வார்த்தை கொண்டு சூரா ஆரம்பிக்கப்படுகின்றது. வாருங்கள், இந்த சூறாவில் நாம் பெறக்கூடிய படிப்பினை. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த சூரா முதல் விஷயம் நாம் பார்க்கும் பொழுது யூதர்களுடைய பகைமைத்தனத்தை இங்கு முழுக்க முழுக்க வெளிப்படுத்துகின்றது இந்த சூரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையும் அவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபலுக்கு எதிராக பகைமை கொண்டவர்களை பற்றி இங்கு சொல்லப்படுகின்றது. குறிப்பாக யூதர்கள். யூதர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் மற்றவர்களை வாழ விட மாட்டார்கள். அவர்களுடைய விருப்பமே அடக்கி ஆள்வதுதான். அல்லாஹ் அவர்களுக்கு இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்படுவதற்கு முன்னால் அனைத்து ஆற்றல்களையும் அனைத்து சிறப்புகளையும் அல்லாஹு தஆலா கொடுத்து அவர்களை மகிமைப்படுத்தினான். ஆனால் அவர்களோ அதை பெற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு மாறு செய்தார்கள். மாறாக அனுப்பப்பட்ட நபிமார்களை கொன்றார்கள். ஆக அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அனுப்பி கடைசி உம்மத்தாக முஸ்லிம்களை அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்தான் மறுமை நாள் வரை. ஆக இந்த ஹதீஸில் பனு நதீர் என்று சொல்ல, இந்த ஆயத்தில் பனு நதீர் என்று சொல்லக்கூடிய ஒரு கோத்திரம், யூதர்களுடைய கோத்திரம் மதீனாவில் இருந்து கொண்டிருந்தது. இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையும் சஹாபாக்களையும் சிரமப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். எதுவரை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்வதற்கும் முயற்சித்தார்கள். ஆக கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹைபர் என்று சொல்லக்கூடிய அந்த கோட்டையில் நீங்கள் தஞ்சம் புகுந்து கொள்ளுங்கள் என்று ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள்.
இவர்களை பற்றி தான் இந்த சூரா முதல் முதலில் சொல்லப்படுகின்றது. ஆக இவர்கள் ஒப்பந்தம் செய்தார்கள். ஒப்பந்தம் செய்த பிறகு ஒப்பந்தத்தை அவர்கள் முழுமைப்படுத்தவில்லை. மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகு சஹாபாக்களுக்கும் யூதர்களுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் இருந்தது. அதை அவர்கள் பேணி காக்கவில்லை. அந்த ஒப்பந்தத்தை உடைத்து விட்டார்கள். அவர்களுக்கு தெரியும் வஹி இறங்கிக் கொண்டிருப்பது என்று. அந்த காலம் வஹியுடைய காலமாக இருக்கின்றது, வஹி என்று இறங்கிக் கொண்டிருக்கின்றது என்று தெரிந்தும் அவர்கள் அந்த ஒப்பந்தத்தை குலைத்து விட்டார்கள், ஒப்பந்தத்தை அவர்கள் முறித்து விட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் இப்பொழுது செய்யக்கூடிய ஒப்பந்தமும் இப்பொழுது செய்யக்கூடிய டீலிங்ஸும் எப்படி அவர்கள் அதை உண்மையாளர்கள் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். ஆக யூதர்களுடைய சூழ்ச்சி மற்றும் அவர்களுடைய ஒப்பந்தங்களை பற்றி நாம அஞ்சிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, இந்த அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு அவர்கள் உண்மையாளர்களாக இருந்ததனால், இந்த மார்க்கத்திற்கு உதவி புரிந்ததனால் அல்லாஹு தஆலா அவர்களை உயர்த்தினான், அவர்களை சுப்ஹானல்லாஹ் வெற்றி பெறச் செய்தான் அந்த யூதர்களுக்கு எதிராக. எதுவரை என்றால், அந்த யூதர்கள் அந்த கைபருடைய கோட்டையிலிருந்து வெளியே செல்லும் பொழுது அவர்கள் தன்னுடைய தான் கட்டிய வீட்டையே தன் கையாலும் இடிக்க ஆரம்பித்தார்கள். தன் கையாலே அதை சேதமாக்கிக் கொண்டு சென்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம். ஆக அல்லாஹு தஆலாவுடைய மார்க்கத்திற்கு உதவி செய்யக்கூடியவர், உண்மையாக இருக்கக்கூடியவருக்கு அல்லாஹு தஆலா உதவி புரியக்கூடியவனாக இருக்கின்றான். மூன்றாவது, சூரத்துல் ஹஷ்ருடைய இரண்டாவது ஆயத்தில் ஃபஅதபிரு யா உலில் அப்சார், சிந்திக்கக்கூடியவர்களே இதை கொண்டு நீங்கள் படிப்பினை பெறுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அப்ப அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் நமக்கு உபதேசங்களும் எடுத்துக்காட்டு மூலமாக கூறுகின்றான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராவிலும் நிறைய உபதேசங்கள் நமக்கு கிடைக்கின்றது. அது எல்லாம் நாம் படித்து சிந்திக்கக்கூடியவன் அவன் என்ன செய்வான், அதிலிருந்து படிப்பினை எடுத்துக்கொண்டு மார்க்கத்திற்கு எதிராக அவன் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டான். இல்லை என்றால் எவன் ஒருவன் மார்க்கத்திற்கு எதிராக செய்கின்றானோ, மார்க்கத்தை புறக்கணிக்கின்றானோ, அவனுக்கு மிக கடுமையான தண்டனை உண்டு என்று நான்காவது ஆயத்தில் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகின்றார். ذَلِكَ بِأَنَّهُمْ شَاقُّوا اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يُشَاقِّ اللَّهَ فَإِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ. ஆக மார்க்க விஷயத்தை நாம பற்றி பிடிக்க வேண்டும். மார்க்க விஷயத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை நாம அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு முரணாக நாம் செய்யக்கூடாது.
அதே போல இந்த சூரா நமக்கு கற்றுத்தரக்கூடிய விஷயம், அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனை மற்றும் இந்த ஆயத்துகளை ஒட்டுமொத்த மக்களுக்கு உடலுடைய ஒரு ஆரோக்கியத்திற்கும் மற்றும் தேவைக்கும் மற்றும் உள்ளத்திற்குரிய தேவைக்கும் அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்தில் அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். இந்த மார்க்கம் அல்லாஹு தஆலா எப்படி அமைத்தான் என்றால், மனிதன் அவன் உடலாக என்னென்ன தேவைப்படுமோ அதே போல உள்ளத்தால் அவனுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுமோ அது அனைத்துமே அல்லாஹு தஆலா ஏற்படுத்தினான். ஆக அந்த அடிப்படையில் கனீமா என்று சொல்லக்கூடிய போர்க்களத்தில் வெற்றி பெற்ற பிறகு கிடைக்கக்கூடிய பொருட்கள் அது அனைத்துமே அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்தான் அவர்களுடைய தேவைக்காக. ஏனென்றால் இந்த போருடைய பொருட்கள் இதற்கு முன்னாடி முந்தைய சமுதாயத்திற்கு ஹலாலாக்கப்பட்டது கிடையாது. இந்த சமுதாயத்திற்கு மட்டும்தான் ஹலாலாக்கப்பட்டது, அனுமதிக்கப்பட்டது. ஆறாவது விஷயம், இங்கே இந்த சூறாவில் முஹாஜிரின்கள் மற்றும் அன்சார்களுடைய தியாகங்களை பற்றி சொல்லப்படுகின்றது. ஆக இது நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயம், மார்க்கத்தில் நாம் தியாகங்கள் செய்தால்தான் அது நமக்கு பகரமாக ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுக்கும். நாம் எவ்வளவு நாம் தியாகம் செய்கின்றோமோ இந்த மார்க்கத்திற்காக உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது நமக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையும். சுப்ஹானல்லாஹ், இந்த சூராவில் அல்லாஹு தஆலா முஹாஜிரின்களையும் அன்சார்களையும் அல்லாஹு தஆலா புகழ்கின்றார். முஹாஜிரின்களுடைய நிலைமை எப்படி? அவர்களுடைய ஒட்டுமொத்த சொத்தையும் சுகத்தையும் செல்வத்தையும் வீட்டையும் நிலத்தையும் விட்டுவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு அதற்காக மட்டுமே, ஈமானை பாதுகாப்பதற்கு மட்டுமே அவர்கள் புனித பயணம் ஹிஜ்ரா என்று சொல்லக்கூடிய பயணத்தை மேற்கொண்டார்கள் மதீனாவில். மதீனாவில் வந்து அடையும் பொழுது சுப்ஹானல்லாஹ், அவர்களிடம் எந்த ஒரு விஷயம் கிடையாது, வெறும் கையுடன் அவர்கள் வந்தார்கள். அன்சார்கள், மதீனாவில் வசித்திருந்த அன்சார்கள் அவர்களை வரவழைத்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், இவர்களை நாம் வரவழைத்தோம் என்றால் நமக்கு வரக்கூடிய காலம் சிறப்பான ஒரு காலம் அமையும், மதீனாவில் சிறந்த ஒரு நாடாக அமையும் என்ற அவர்களுக்கு எண்ணம் இருந்தது மற்றும் அவர்களுடைய இஹ்லாசு இருந்தது. அதனால் அவர்கள் அதை அதற்கும் தியாகம் செய்தார்கள். தன்னிடம் இருக்கக்கூடிய விஷயத்தை பகிர்ந்து கொண்டார்கள். சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு எடுத்துக்காட்டு எந்த ஒரு சமுதாயம் எந்த ஒரு நூற்றாண்டிலும் நமக்கு நாம் பெற முடியாது. ஆக இந்த விஷயத்தில் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய விஷயம், மார்க்கத்திற்காக தியாகம் செய்யக்கூடியவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய வருங்காலத்தையும் மற்றும் மறுமையையும் அல்லாஹு தஆலா சீர்படுத்துகின்றான். அவனுடைய வாழ்க்கை மற்றும் இம்மை மற்றும் மறுமையுடைய வாழ்க்கை அல்லாஹு தஆலா சிறப்பாக ஆக்கின்றான். அதே போல சூரத்துல் ஹஷருடைய 8வது ஆயத்தை நமக்கு கற்றுக் கொடுப்பது, யப்தகூன ஃபத்லன் மினல்லாஹி வ ரித்வானா, முஹாஜிரீன்கள் அவர்கள் அனைத்து விஷயத்தையும் விட்டுவிட்டு அல்லாஹுக்காக வந்தார்கள். இந்த மார்க்கத்தை உதவி புரிவதற்காக, மார்க்கத்தில் அவர்கள் மார்க்கத்திற்கு உதவி செய்வதற்காக வந்தார்கள். அவர்களுடைய இஹ்லாஸை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கு கூறுகின்றான். யப்தகூன ஃபத்லன் மினல்லாஹி வ ரித்வானா, அவர்களுடைய நிலைமை எப்படி என்றால், அவர்கள் அல்லாஹுடைய பொருத்தத்தையும் அல்லாஹுடைய அருளையும் பெறுவதற்காக தான் அவர்கள் இந்த விஷயத்தை செய்தார்கள். ஆக இந்த ஆயத்தில் நாம் அறியக்கூடிய விஷயம், இஹ்லாசுடைய பர்க்கத் என்பது சுப்ஹானல்லாஹ் அதிகமாக இருக்கின்றது. இஹ்லாஸ், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இஹ்லாஸ் வந்துவிட்டது என்றால் அவனுக்கு மகத்தான ஒரு விஷயம் கிடைத்துவிட்டது என்ற அர்த்தமாகும். ஆக இஹ்லாஸை நாம் சீர்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்பது. ஏனென்றால் இஹ்லாஸ் என்பது நம் மனசில் ஏற்படக்கூடிய அல்லாஹுக்காக நான் செய்கின்றேன் என்ற அந்த விஷயம் தூய்மையாக கலப்பற்றதாக செய்யக்கூடிய விஷயம். இது நிமிடத்திற்கு நிமிடம், நொடிக்கு நொடி இது மாறக்கூடியதாக இருக்கும். இதனால நாம் அல்லாஹ்விடம் அதிகமாக இஹ்லாஸை நாம் அதிகமாக கேட்க வேண்டும். அல்லாஹு தஆலா எனக்கு இஹ்லாஸை கொடுப்பாயாக என்று நாம் அதிகமாக கேட்க வேண்டும். அதை பற்றி நாம் கவலையாக இருக்க வேண்டும். நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியம் இஹ்லாஸான முறையில் செய்கின்றனா என்று. அதே போல அன்சார்களை பற்றி அல்லாஹு தஆலா புகழும் பொழுது அவர்களுடைய மனதால் செய்த, உள்ளத்தால் செய்த அமல்களை பற்றி அல்லாஹு தஆலா புகழ்ந்தார். சூரத்துல் ஹஷருடைய 9வது ஆயத்தில் யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களை இவர்கள் நேசிக்கின்றார்கள். வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜத மிம்மா ஊது, அவர்களுக்கு முஹாஜிரினுக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்தில் இவர்களுக்கு எந்த ஒரு விஷயம் தேவையில்லை. இவர்கள் அவருடைய மனசில் எந்த ஒரு கசடுத்தன்மையும் எதையும் அவர்கள் வைக்கவில்லை. வயூசிரூன அலா அன்ஃபுஸிஹிம், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தனக்கு தேவை இருந்தாலும் மற்றவர்களுக்கு முற்படுத்தக்கூடியவர்களாகவே இருந்தார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்சாரிகளுடைய உள்ளத்தின் அமல்களை பற்றி அல்லாஹு தஆலா இங்கு வர்ணித்திருக்கின்றான். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த நேரத்தில் நாம் நின்று ஒரு சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். நம்முடைய இதயங்கள் எங்கு இருக்கின்றது? என்ன நாம் செய்யக்கூடிய அமல் நமக்காக செய்கின்றோமா அல்லது நம்முடைய மார்க்கத்திற்காக, நம்முடைய தீனுக்காக செய்கின்றோம்? அதுதான் இந்த சூரத்துல் ஹஷ்ருடைய 9வது ஆயத் நம்மிடம் கேள்வி கேட்கின்றது. உன்னுடைய இதயத்தை நீ எங்கு பறி கொடுத்தாய்? நீ செய்யக்கூடிய அமல் உனக்காக நீ செய்கின்றாயா அல்லது உன்னுடைய மார்க்கத்திற்காக நீ செய்கின்றாயா? உன்னுடைய மார்க்கம் ஓங்க வேண்டும், உயர வேண்டும் என்பதற்காக நீ செய்கின்றாயா என்று நமக்கு கேள்வி எழுப்புகின்றது. எட்டாவது விஷயம், சூரத்துல் ஹஷ்ருடைய 10வது ஆயத் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவை. வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம் யகூலூன ரப்பனா இக்ஃபிர் லனா வலிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான். அவர்களுக்கு பிறகு எவர்கள் வந்தார்களோ அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, எங்களுடைய இரட்சகனே, எங்களை மன்னித்து விடுவாயாக, எங்களுடைய சகோதரர்களையும் யார் ஈமானை கொண்டு அவர்கள் முந்திக் கொண்டார்களோ, முன்னால் இறந்து விட்டார்களோ அவர்களையும் நீ மன்னித்து விடுவாயாக. இந்த ஆயத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை நாம் ஒட்டுமொத்த சஹாபாக்களை கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒட்டுமொத்த சஹாபாக்கள் அவர்களை கொண்டு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்த நிலையில் அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்து இஸ்லாத்தில் நிலையில் இருந்தார்கள், முஸ்லீமாக இருந்தார்கள், பிறகு முஸ்லீமாகவே மரணித்தார்கள். இவர்களுக்கு தான் சஹாபாக்கள் என்று கூறுவார்கள். இப்போ ஒட்டுமொத்த சஹாபாக்கள் பற்றி நாம நல்ல அபிப்பிராயம் வைக்க வேண்டும். அவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை நல்ல விஷயங்களை மட்டும்தான் நாம் பகிர வேண்டும். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சில சோதனைகள், சில காலத்தில் ஏற்பட்ட சோதனைகளில் சிலர் அதில் விழுந்து விட்டார்கள். அதை பற்றி நாம பேசுவதோ விமர்சனம் செய்வதோ கூடாது. அவர்களை விரும்புவது, அவர்களை நேசிப்பது என்பது நம்முடைய ஈமானுடைய அடையாளம். அவர்களை வெறுக்கக்கூடியவனை நாம் வெறுப்பது நம்முடைய ஈமானுடைய அடையாளமாக இருக்கின்றது. ஆக ஒட்டுமொத்த சஹாபாக்களை நாம பொருந்து கொள்ள வேண்டும். சுப்ஹானல்லாஹ், இங்கு பாருங்க சொல்லக்கூடிய வார்த்தை, ரப்பனா ஃபிர் லனா, யா அல்லாஹ் என்னுடைய இரட்சகனே எங்களை மன்னித்து விடுவாயாக. வலி இஹ்வானின அல்லதீன சபகுன பில் ஈமான், நமக்கு முன்னால் சென்றோர் உறவு நம்முடைய சகோதரர்கள் யார் ஈமான் கொண்டார்களோ இறந்து விட்டார்களோ அவர்களையும் நீ மன்னித்து விடுவாயாக. அப்போ நம்முடைய மனசுல சஹாபாக்களை பற்றி எந்த ஒரு கசடுத்தன்மையோ எந்த ஒரு தவறான ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது. ஒன்பதாவது விஷயம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த சூரத்துல் ஹஷர், முனாஃபிக்கீன்களும் யூதர்களும் இருவரும் சகோதரர்கள், ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஹஷ்ருடைய 11வது ஆயத்தில் கூறுகின்றான். யகூலூன லி இஹ்வானிஹிம் அல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாப். நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வை நிராகரித்தவர்களை சகோதரர்களாக ஆக்கிக் கொள்கின்றார்கள். அப்போ இருவரும் சகோதரர்கள். இவர்களுடைய சூழ்ச்சியும் இவருடைய தந்திரமும் ஒன்றுதான் இருக்கும். ஆக இவர்களை கொண்டு நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். ஆகையால் தான் முனாஃபிக்கிங்களுடைய பாதிப்பு இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு அதிகமாக இருந்தது எதிரிகளை விட. அதே போல இந்த யூத சமுதாயம் என்பது மிக கோல சமுதாயமாக இருக்கின்றது. மிக மோசமான மற்றும் கோழைத்தனம் கொண்ட ஒரு சமுதாயம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஹஷருடைய 14வது ஆயத்தில் கூறுகின்றான். وَلَا يُقَاتِلُونَكُمْ جَمِيعًا إِلَّا فِي قُرًى مُحَصَّنَةٍ أَوْ مِنْ وَرَاءِ جُدُرٍ. இவர்களுடைய நிலைமை எப்படி என்றால், இவர்கள் உங்களுக்கு எதிராக போர்க்கொள்ளும் பொழுது அவர்கள் பகிரங்கமாக அவர்கள் போர்க்கொள்ள மாட்டார்கள், அவர்கள் செவருக்கு பின்னால் தான் அவர்கள் போர் கொள்வார்கள் என்று ரப்புல் ஆலமீன் அவங்க கூறுகின்றார். அதே போல இந்த ஆயத்தில் நாம் பெறக்கூடிய படிப்பினை சூரத்துல் ஹஷ்ருடைய 18வது ஆயத்தில், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துர் நஃப்ஸும் மா கத்தமத் லிகத். ஈமான் கொண்டோர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் மற்றும் நாளை என்ன நீ முற்படுத்தினாய் என்ற ஒவ்வொரு நஃப்ஸும் இதை அறிந்து கொள்ளட்டும். அப்போ இந்த ஆயத்தில் நாளை என்று சொல்வது மறுமை நாளை பற்றி சொல்லப்படுகின்றது. ஏன் நாளை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வார்த்தையை பயன்படுத்தினான் என்றால், மனிதன் நாளை என்று சொல்லும் பொழுது மிகவும் நெருக்கமாக இருக்கின்றது, அதனால் அவன் தன்னை தயார்படுத்திக் கொள்ளட்டும் என்றுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கு லிகத் என்று நாளை என்ற வார்த்தை அல்லாஹ் தஆலா பயன்படுத்தினான். ஆக கியாம நாள் அன்புக்குரியவர்களே மிக நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. எவன் ஒருவன் மரணித்து விட்டானோ இறந்து விட்டானோ அவனுக்கு கியாமத் ஆரம்பித்து விட்டது. எவன் ஒருவன் இந்த உலகத்தை விட்டு சென்று விடுகின்றார்களோ அவர்களுக்கு கியாமா ஆரம்பித்து விட்டது. ஆக இந்த நாளுக்காக நாம் என்ன தயார் செய்து வைத்திருக்கின்றோம் என்று சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். நாம் என்ன முற்படுத்துகின்றோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். நாம் முற்படுத்தக்கூடிய விஷயம் என்னது என்று நாம நினைவு கொள்ள வேண்டும். நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். அதே போல பாவங்களில் மனிதன் முழுகி கொண்டிருந்து தௌபாவை செய்யாமல் இருக்கக்கூடியவன், இது அல்லாஹு தாலாவை மறந்த நிலையில் இருக்கும் பொழுது அல்லாஹும் அவனை மறந்து விடுவான். சூரத்துல் ஹஷ்ருடைய 19வது ஆயத்தில் வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ ஃபஅன்சாஹும், நீங்கள் அவர்களைப் போல ஆகிவிடாதீர்கள், அல்லாஹ்வை அவர்கள் மறந்து விட்டார்கள். பாவத்தின் மேல் பாவம் செய்துவிட்டு அல்லாஹுடைய கட்டளை புறக்கணித்து தௌபா செய்யாமல் அல்லாஹ்வை மறந்து விட்டார்கள். ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும், அவர் அல்லாஹு தஆலா அவர்களை மறந்து விட்டான். சற்று சிந்தித்து பாருங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே, மறுமை நாளில் நம்மை சுத்தப்படுத்தக்கூடியவன், நம்மை தூய்மைப்படுத்தக்கூடியவன், நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த நாளில் அல்லாஹுடைய உதவி இல்லை என்றால், அல்லாஹு தஆலாவுடைய கருணை இல்லை என்றால் யார் நம்மை காப்பாற்ற முடியும்? ஆக மனிதன் பாவம் செய்வதை கொண்டு அவன் விலகிக் கொள்ளட்டும், பாவ மன்னிப்பு தேடட்டும். இன்னும் பாவ மன்னிப்புடைய கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கதவு மூடப்படுவதற்கு முன்னாலே மனிதன் சிந்தித்து பாவங்களை விட்டு பாவ மன்னிப்பு தேடட்டும். அதே போல கடைசியாக இந்த ஆயத், இந்த சூராவில் அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹஷ்ருடைய 21வது ஆயத்தில் இந்த குர்ஆனுடைய ஆற்றலை பற்றியும் இந்த குர்ஆனுடைய தாக்கத்தை பற்றியும் சொல்லப்படுகின்றது. வலவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபல், நபியே, இந்த குர்ஆன் அல்லாஹு தஆலா மலையின் மீது இந்த குர்ஆனை இறக்கியிருந்தான் என்றால் அல்லாஹ்வின் பயத்தால் அது நடுங்கி பிளந்து போவதாக நீ காண்பீர். மேலும் மனிதர்கள் சிந்திக்கும் பொருட்டு இத்தகைய உதாரணங்கள் நாம் அவர்களுக்கு விளக்குகின்றோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றார். சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, இந்த குர்ஆனை அல்லாஹு தஆலா மலையில் இறக்கினால் என்றாலே மலை சின்ன பின்னமாக சிதறிவிடும் என்று ரப்புல் ஆலமீனே கூறுகின்றான். அப்படிப்பட்ட குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையில் ஏன் மாற்றங்கள் ஏற்படுத்துவதில்லை? ஏன் நம்முடைய இதயங்கள் இதற்கு மென்மையாகுவதில்லை? குர்ஆனுடைய ஆயத்துகள் ஓதும் பொழுது அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டு நம்முடைய இதயங்கள் ஏன் மென்மை ஆவதில்லை? அல்லாஹ்வுடைய கலாமை நாம் கேட்டு, அல்லாஹ்வுடைய குர்ஆனையும் வார்த்தைகளும் நாம் கேட்ட பிறகும் நம்முடைய வாழ்க்கையில் அதனுடைய ருசியை நாம் உணரவில்லை என்றால் அப்படிப்பட்ட வாழ்க்கை என்ன வாழ்க்கையாக இருக்கும்? அப்படிப்பட்ட வாழ்க்கை என்பது ஒரு ருசி இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இந்த நாம் குர்ஆனை ஓதும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை சொல்லக்கூடிய விஷயத்தை நாம சிந்தித்து அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை நாம நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை உள்வாங்க வேண்டும். கடைசியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூராவை முடிப்பது சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு தஆலா அஸ்மா சிஃபாத்தை பற்றி, தன்னுடைய அஸ்மாக்களை பற்றியும் அவனுடைய சிஃபத்துகளை பற்றியும் அல்லாஹு தஆலா வர்ணிக்கின்றான். சூரத்துல் ஹஷ்ருடைய அந்த ஆயத்து 22 ஆயத்தில் அல்லாஹு தஆலா ஹுவல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவ ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். அவனே அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன், அவனைத் தவிர வேறு நாயன் இல்லை. மறைவானதையும் பகிரங்கமானதையும் அறிபவன் அவனே, அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோன் அவனே அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன், அல்லாஹ் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவனே பேரரசன், மிக பரிசுத்தமானவன், சாந்தி அளிப்பவன், தஞ்சமளிப்பவன், பாதுகாப்பவன், யாவரையும் மிகைப்பவன், அடக்கியாள்பவன், பெருமை குறித்தவன் என்று அல்லாஹு தஆலா தன்னை பற்றி வர்ணிக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். அன்பு கூறுகிறேன், இப்படிப்பட்ட எல்லா தன்மையை கொண்ட, இப்படிப்பட்ட எல்லா ஆற்றலையும் கொண்ட ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தை நமக்கு கற்றுத்தரக்கூடிய விஷயம், இவ்வளவு ஆற்றல் மிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனை நீ ஏற்றுக்கொண்டிருக்கின்றாயே, அவனையே நீ நேசிக்கின்றாயே, அவருடைய பெயர்களையும் தன்மைகளையும் நீ நேசிக்கின்றாயே, என்ன அவர் உன்னை எந்த ஒரு உதவியுமின்றி உன்னை விட்டு விடுவானா? இவ்வளவு ஆற்றல் மிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அவனையே சார்ந்திருக்கக்கூடிய முஃமின்களை விட்டு விடுவானா? கண்டிப்பாக இல்லை. அல்லாஹு தஆலா அனைத்தையும் ஆற்றல் மிக்கக்கூடியவன். இந்த அஸ்மா மற்றும் சிஃபாத்துகளை கொண்டு நாம் படிப்பினை பெறுவது, நாம் அல்லாஹ் மீது உறுதி கொள்ள வேண்டும், நாம் அல்லாஹ் மீது முழுமையாக தவக்குல் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கக்கூடியவன் கண்டிப்பாக நம்மை கைவிட மாட்டான். நம்முடைய நிலைமைகளை அவன் நன்கறியக்கூடியவனாக இருக்கின்றான். கடைசியான ஆயத்து அல்லாஹு தஆலா முடிப்பது வஹுவல் அசீசுல் ஹகீம் என்று முடிக்கின்றான். அவன் யாவரையும் மிகைத்தவனும் ஞானமிக்கவன் என்று அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனுடைய ஆயத்து இந்த சூராவை முடிக்கின்றான் அல்லாஹு தஆலா. இதில் முஸ்லிம்களுக்கு, இந்த மார்க்கத்தை பற்றி பிடித்தவர்களுக்கு நன்மாரையும் மற்றும் சுப செய்தி இங்கு சொல்லப்படுகின்றது. எதுவரை நீ இந்த மார்க்கத்தை பற்றி பிடித்துக் கொண்டிருப்பாயோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு உதவி புரிந்து கொண்டிருப்பான். அந்த யாவரையும் மிகைக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் அவனுக்கு எதிராக யாரும் இருக்க மாட்டார். அல்லாஹு தஆலா அவனுடைய அடியார்களுக்கு உதவி புரிந்து கொண்டே இருப்பான் என்று ரப்புல் ஆலமீன் நமக்கு ஆறுதல் கூறுகின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த சூறாவை நாம படித்து நாம் திரும்பவும் நான் சொல்லக்கூடிய விஷயம், நாம் இந்த சூறாவை ஒரு முறை நாம் வீட்டில் தமிழாக்கம் அல்லது நம் அறிந்த மொழியை நாம் படித்தோம் என்றால் கண்டிப்பாக இதில் சொல்லப்பட விஷயங்கள் நாம் நம்முடைய மனசில் பதியும். அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம சீர்படுத்திக் கொள்ளலாம். இந்த சொல்லப்பட்ட சூறாவில் உபதேசங்களை இதை நம்முடைய வாழ்க்கையில் இதை கொண்டு இதை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு இதை அமல்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.